வணக்கம் நண்பர்களே. இப்போ வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு புதிய வீடை தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறநூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய வீடு. இந்த வீடு தெற்கு பார்த்த வீடுங்க. ஒரு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள், குறைச்சி பேசிக்கலாங்க. வாங்க இந்த வீடை நம்ம பார்த்துருவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேர் கேஜு இந்த மாதிரி இது வருதுங்க. வறண்டா வந்துடுது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. டோர் நல்லா பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க, தேக்கு டோரு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வருது. ஹாலுங்க, பெரிய ஹாலாக இருக்குது. ஒரு நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய ஹாலு. மேலே எல்லாமே பால் சீலிங் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. எல்இடி பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்லாம் நல்லாயிருக்கு. ஒரு பெட்ரூமு. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. பாருங்கள், இது ஒரு பெட்ரூமு. ஒரு எழுபது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக அது இருக்குது. இங்கேயும் கபோர்டு ஒர்க்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. கிச்சனில் பாருங்கள், கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா இருக்குது. மாடுலர் கிச்சனுங்க. மேலே வந்து திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு மச்சு ஓப்பனில் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. ஒரு நூறு சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக அது இருக்குது. மேலே எல்லாமே கபோர்டு இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் நல்லாயிருக்கு. இதில் வந்து ஒரு இண்டியன் டாய்லெட் வந்துடுது. இந்த மாதிரி வருதுங்க வீடு. இப்போ ஸ்டெப்ஸ் வழியாக மாடிக்கு மொட்டை மாடிக்கு போகிறோம். மேலே வந்து பில்டிங் இது கிடையாது, ரூம்ஸில் மொட்டை மாடி தான். ஒரு தௌசண்ட் லிட்டர் கெப்பபிலிட்டி உள்ள ஒரு டேங்க் வந்துடுது. மாடி மொட்டை மாடியாக இருக்குது. மேலே நைட் நேரத்தில் டியூஷன் எடுக்கிற மாதிரி ஒரு லேம்ப் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வருது வீடு. பூரா சுற்றி பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுதுங்க. முன்னாடி ஒரு முப்பது அடி ரோடு வருது. இந்த வீட்டை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து இந்த வீட்டை வந்து பாருங்கள். நல்லபடியாக பேசி முடிக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.